சனாதன தர்மத்திற்கு எதிராக நேத்து முளைச்ச காளான், அது நம்ம ஜோசப் விஜய் கட்சியோட தமிழக வெற்றி கழகம் தீபாவளியை புறக்கணிக்கணும்ட்டு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரூரில் ஒரு நாற்பத்தோரு பேர் இவங்களுடைய கட்சி பொதுக்கூட்டத்துக்கு வந்து இவங்களுடைய அலட்சியம் இல்லை அரசாங்கின் அலட்சியம் ஒரு நாற்பத்தோரு உயிர் அநியாயமாக பறிபோச்சு. இதற்கு வந்து காரணமானவர் தண்டிக்கப்படணும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, தமிழகத்தில் தீப இந்துக்கள் வந்து தீபாவளியை புறக்கணிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. கோபால்ஜி சொல்லுவார், ராமகோபால்ஜி சொல்லுவாங்க, பூனைக்குட்டி வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி இருக்குன்னா, பாதிரி வீட்டு பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கு, வெள்ளை பூனைக்குட்டி வெளியே வந்திருக்குது. நாற்பத்தோரு பேர் செத்து போனா உன் கட்சிக்காரன், உன்னுடைய சரியான திட்டமிடலின்மை. அப்ப நீ என்ன செஞ்சிருக்கணும், ஒரு தலைவனா அந்த நாற்பத்தோரு உயிர் பறி போனது வந்து எனக்கு வந்து மனசை வருத்தம் அளிக்குது, அதனால நான் தீபாவளி கொண்டாடப்படுவதில்லை. நீ எப்பயுமே கொண்டாட மாட்டே தெரிஞ்சு, பாதிரி வீட்டு புள்ள கண்டிப்பா கொண்டாட போறது கிடையாது. இல்லை பாதிரி வளர்த்த புள்ள ஜோசப் விஜய், அதனால கண்டிப்பா தீபாவளி கொண்டாட போறது கிடையாது. ஏன்னா போன வருடமே தீபாவளி வாழ்த்து வந்து ரொம்ப எல்லாரும் கேட்குறாங்களே என்ன செய்யறதுக்காண்டி சொன்னது. அப்போ அப்பேற்பட்டு நீ என்ன செஞ்சிருக்கணும், தீபாவளி எப்பயும் கொண்டாட போறது கிடையாது. ஆனால் அவன் கட்சிக்காரனை ஏமாத்துறதுக்காண்டி, அப்பாவி பொதுஜனங்களை ஏமாத்துறதுக்காண்டி என்ன சொல்லியிருக்கலாம், நான் வந்து இப்படி ஒரு நாற்பத்தொரு உயிர் பறி போயிடுச்சு, அது வந்து எனக்கு மனசு வருத்தத்தை தருது, அதனால நான் தீபாவளி கொண்டாட போவதில்லை, எனக்கு யாரும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நீ வந்து ஒரு சரியான தலைவன் அப்படின்னு சொல்லலாம் உன் கட்சிக்காவது. ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க, உட்காந்து கட்சி சார்பாக தீபாவளியை புறக்கணிக்க வேண்டும். சரி, தீபாவளியை புறக்கணிக்கிறேன்னு வச்சுப்போம். இந்த தீபாவளிக்காக பட்டாசு வாங்கி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா வீட்டில், அந்த பட்டாசு என்ன செய்யறது? உங்கள் வீட்டில் ஏதாவது இலை உளுந்தா கொஞ்சம் அங்கே வச்சு வெடிக்க சொல்றியா? சிறுக சிறுக சேமித்து தீபாவளி பட்டாசு வாங்கி வச்சிருக்கான், தீபாவளியை புறக்கணிட்டு ஈஸியாக வாயால் சொல்லிட்டு போயிட்டே இருக்க. நான் உன்ன மாதிரி பணக்கார வீட்டு இப்போ இதுக்கு உட்காந்துருக்காங்களா இங்கே இருக்கவங்களாம்? உன்னெல்லாம் ஒரு தலைவன் நம்பி பின்னாடி வந்தானுங்க பத்தியா, அவங்கள சொல்லணும். இப்போ இப்பயாவது அவங்க புரிஞ்சுக்கிடணும். அவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, இந்த சிவகாசியை சுற்றி இருக்கீங்க பார்த்தீங்களா கிராம மக்கள், சிவகாசி மக்கள்லாம், நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க. இந்த ஒரு நாள் தீபாவளிக்காக வருஷம் முழுவதும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி சொல்ற, வெயிலோடு விளையாடின்னு பாட்டுன்ற மாதிரி மருந்தோடு வெடி மருந்தோடு விளையாடி, வெறும் மருந்தோடு உறவாடி, வெடி மருந்தோடு உயிரை கலந்து, வெடி மருந்து நாசியில் கலந்து, மூச்சு காற்றில் சுவாசித்து, இப்படி வெடி மருந்தோடையே ஒரு வருஷம் பூரா வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க அவங்க. எதுக்காக? இந்த ஒரு நாள் தீபாவளிக்காக தங்களுடைய உழைப்பை வந்து ஒரு வருஷம் பூரா விதைச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த விதைக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு நீ என்ன புடுங்க போற? தீபாவளியை புறக்கணிக்குன்னு சொல்லிட்டு போயிடுற, அவங்களுக்கு என்ன பண்ண போற? ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு ஒரு இருபது லட்சம் கொண்டு கூட, அதான் கருப்பு வெள்ளையுமா சம்பாதிச்சு வச்சிருக்கல, அதை போய் இப்போ அந்த சிவகாசி பட்டாசு யாரெல்லாம் வேலை பார்த்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஐம்பது லட்சம் தர்றேன், நீங்கள் நல்லா எங்கள் எங்களுடைய நான் வந்து தீபாவளி புறக்கணிக்க சொல்லியிருக்கேன், அதில் உங்களுக்கு ஆளுக்கு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பது லட்சம் தரேன், யார் யார் வேலை பார்த்தீங்களோ ஆளுக்கு ஒரு ஐம்பது லட்சம் தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் தீபாவளியை புறக்கணிக்க சொல்லு. அவங்க வீட்டில் அடுப்பெரியும். உன்னுடைய இந்து மத வெறி எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்புக்காக, கிறிஸ்தவ மத வெறிக்காக தீபாவளிக்காண்டி கஷ்டப்பட்ட மக்களோட வயிற்றுல அடிச்சிடாத. ஒன்னையும் தலைவன் அப்பாவி நம்பி நம்பி ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு வெறி எரிப்பு கிடக்கு மனசுக்குள்ள உங்களுக்கு எல்லாம் மத வெறி. ஏன் அவங்க போப்பாண்ட சொல்லி சொல்ல சொல்ல இப்படி நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க, இந்த வருஷம் கிறிஸ்துமஸ் விழா கிடையாது, புத்தாண்டு கிடையாது, கிறிஸ்தவ புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு கொண்டாட மாட்டோம், எவனும் குடிக்க மாட்டோம், எவனும் கூத்தடிக்க மாட்டோம், சர்ச்சை மூடிட்டு மேலே வந்துட்டு கருப்பு கலர் கருப்பு கலர் எழுதி வச்சிருப்போம் அப்படின்னு உங்க போப்பான்ற அறிவிக்க சொல்ல. இல்லை கொஞ்சம் துணிச்சல் இருந்துச்சு அந்த ரம்ஜான் பக்ரீத்தை புறக்கணிக்க சொல்லலாம் பார்ப்போம். உங்களுக்குலாம் இழிச்சா இந்து இந்து தான். ஆனா கூட வந்து நின்றுது தீபாவளி பண்டிகைக்கு. எத்தனை பேர் கிளம்புவீங்க? சுற்றுப்புற சூழல்ன்றான், மாசு கட்டுப்பாட்டு வாரியன்றான், இது இப்ப புதுசாக இந்த உணவு பாதுகாப்பு துறை வேற, ஏற்கனவே நாத்திகம் பேசி நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கும் திராவிடர்கள் வேற, சுடுகாடு கூட இருக்கு இந்த திராவிட நாடு எங்க இருக்குன்னு தெரியல இது வரைக்கும். இவனுங்க ஒரு சைடு பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கானுங்க தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு. எத்தனை பேர் தான் கிளம்புவீங்க? ஆக மொத்த மக்களை இந்த தீபாவளியில வந்து இந்த பூனைக்குட்டி வெளியே வந்திருக்குது. இது எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த காய் நெத்தில குங்கும புஷ் வந்துச்சு வரும்பொழுது இது ஒரு நரி வந்து சலவை செய்து கொண்டு வெளியே போகும்போது அந்த சாய டப்பாக்குள்ள விழுந்துச்சு ஒரு கதை படிச்சிருப்போம். உள்ள விழுந்தோன்னா அந்த நரி வந்து ப்ளூ கலர் ஆயிரும். இந்த நரி காவி கலர்ல வந்துச்சு நாட்டுக்குள்ள தாவேக்கான்ற பேர்ல நெத்தில குங்குமத்தை பூசிட்டு ஒரே ஒரு மழை பெஞ்சி இன்னைக்கு சாயம் வெளுத்து போச்சு. அதான் சொல்லுவாங்க இந்த காவி சாயம் வெளுத்து போச்சு டும் டும்ன்ற மாதிரி. இந்த நம்மளை பொறுத்த என்ன காவி சாயம் வெளுத்து போச்சு இந்த நரிக்கு. இந்துக்கள் புரிஞ்சுக்கிடணும், இவன் பின்னாடி இருக்கிற இந்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கிடணும். மூணு வேளை சோறு சாப்பிடணுன்றதுக்காக மருந்தோடயே இருந்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, வெடி மருந்தோடு உங்களுக்கு சோத்துல மண்ணெல்லி போட வந்திருக்கான். இப்பயா புரிஞ்சுக்கிடுங்க. ஊர் பக்கம் வந்தால் சேர்க்காதீங்க ஃபர்ஸ்ட் இவங்களெல்லாம். நீங்க இந்த கட்சிக்காரன் எவனா வந்தான்னா எவ்வளோ நேக்கா கோத்து விட்டு போறானுங்க. நாற்பத்தோரு பேர் சத்தா நீ சாப்பிடாதடா, கூட்டம் ஏற்பாடு பண்ணவன் சாப்பிடாதீங்கடா ஒரு ஒரு வாரத்துக்கு. அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு லட்டு கொடுத்து கொண்டாடினானுங்க. அப்பெல்லாம் தெரியல போனது உயிர் லட்டு சாப்பிடும் போதெல்லாம். தீபாவளி வந்தா தெரிஞ்சிருது உங்களுக்கு.